இந்த வீடியோ வந்து தடையை மீறி கல் இறக்க போறேன்னு சொன்ன தற்கொலை சீமானுக்கும் அவனை ஆதரிக்கும் முட்டாள்களுக்கும் சமர்ப்பணம். எங்கள் தலைவர் டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி என்ன சொல்லிட்டாரு? கல்லும் வந்து ஒரு போதைப் பொருள்னு சொல்லியிருக்காரு. அதுல என்ன தப்பு இருக்கு? அது உண்மைதானே? கல்லு போதைப் பொருள் தானே. அதுக்காக பல இடத்துல இருந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஏதோ அந்த ஒரு நாடார் சங்கத்திலிருந்து முத்துரமேசன் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி மன்னிப்பு கேட்க வேண்டும், நாங்கள் யாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டோம், அவர் எங்க இருந்தாலும் எங்க சங்கத்தில இருந்து நாங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்னு போட்டிருக்கிய. ஏன்னா ஏதோ உன்னுடைய ஆதரவுல தான் ஏதோ தமிழ்நாட்டு மந்திரி சபையை ஓடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மந்திரி சபையை நீ ஆதரிச்சு தான் ஏதோ ஓடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய. முழுசா 3 ஓட்டு கிடையாது மூதேவி, பேச்ச பாரு. முத்துரமேஷ் நல்லா புரிஞ்சுக்க. முதல்ல WHOவே ஒரு காஷனரி அட்வைஸ் கொடுத்துருக்கான். அதை வந்து கல்லுன்றது வந்து ஒரு பாம் டாடின்னு சொல்றதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு ஆல்கஹாலிக் பெவரேஜ் கேட்டகரியில போட்டு அதை வந்து excessive consumption can cause liver damage, heart பிரச்சனைகள் வரலாம், சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ஸ் சொல்லி ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே அதை அறிவிச்சிருக்கான். நீ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு கல்லு போதைப் பொருள் கிடையாது, அது உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்க. அந்த தற்கொலை பைய சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டு ஏற்கனவே 12 மணிக்கு பாரை திறக்கிறான், டாஸ்மாக திறந்துகிட்டு இருக்கான். அதுலயே பாதி இளைஞர்கள் வந்து வீணா போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒர்க்கிங் ஃபோர்ஸ் நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஒர்க்கிங் ஃபோர்ஸா இருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த மதுனால இந்த டாஸ்மாக்னால எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, முழுசா வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. 12 மணிக்கு திறந்தே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இப்ப 6 மணிக்கு விடிய விடிய நீங்க இளைஞர்களுக்கு ஊத்தி விட போறீங்களே, என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் சீமான் அவர்களே, உங்களுக்கும் இந்த திராவிட கட்சிக்கு என்ன வித்தியாசம்? அவன் கோட்டரை ஊத்தி விட்டு ஓட்டு கேட்டான், இப்ப நீ கல்லை ஊத்தி விட்டு ஓட்டு கேட்கறியா நீ? இந்த மாதிரி இளைஞர்கள் இப்ப இன்னொரு தற்கொலை ஒருத்தன் சொல்றான், ஔவையார் கல்லு குடிச்சாங்க. இப்ப அடுத்தது வந்து பெண்களை வந்து மதுக்கு அடிமையாக்குறதுக்கு அடுத்த வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஔவையார் கல்லு குடிச்சாரு, ஆனா பெண்களோட சேர்ந்து கல்லு குடிக்கணுமா இவரு? அந்த தற்கொலைக்கு அந்த தற்கொலைக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இளைஞர்களை பூரா வீணாக்கிட்டீங்க மதுவால. இப்ப வந்து அடுத்தது வந்து பெண்களை வந்து இந்த திமுக பெண்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதை உருவணும்னு பாக்குறீங்களோ கல்லை கொடுத்து? என்னடா உங்களுடைய போக்குன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. கல்லு இறக்க விடலைன்னா கடுமையான எதிர்ப்பு சந்திக்க வேண்டியிருக்குமா? ஏன்னா இது ஒரு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, கல்லை இறக்குறத பத்தி பேசிக்கிறீங்களே சீமான் அவர்களே, உங்க கூட சேர்ந்த ஹுமாயூன் இதை ஏத்துக்குவாரா? ஒரு பாவம் ஒரு பொண்ணு, இஸ்லாமிய பொண்ணு ஒண்ணு உனக்காக பேட்டி கொடுத்துட்டு இருக்க, நீ நல்லது செய்வ இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணு இந்த இஸ்லாத்துல வந்து கல்லை இறக்குறது வந்து ஏத்துக்குவாங்களா? ஹுமாயூன் சார்ந்த ஒரு ஜமாதோ இல்ல இந்த இஸ்லாமிய பெண் இவங்கெல்லாம் சேர்ந்து இது ஒரு உணவுப் பொருள்னு சொல்லிட்டு இதை வந்து உங்க கூட சேர்ந்த மது அருந்துவாங்களா, இந்த கல்லை அருந்துவாங்களா சொல்லுவோம். ஏதோ டாக்டர் கிருஷ்ணசாமி பனைக்கு எதிரானவர் மாதிரி பேசுறீங்களா? பனை பொருளுக்கு நாங்க எதிரானவர்களா? இத்தனை காலமா நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோமா? நாங்க பனை பொருளை எவ்வளவோ செய்யுங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பனை பொருளை வச்சு நீங்க கருப்பட்டி செய்றீங்க, பதனி இறக்குங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதை எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, பெரிய லெவல்ல கொண்டு போங்க. இதெல்லாம் யாரு செய்யறா? அந்த முத்து ரமேஷ்ன்ற ஏண்டா உன் சமூகத்துல வந்து எவ்வளவு முன்னேறிட்டாங்க, எவ்வளவு டெவலப் ஆயிட்டாங்க, எவ்வளவு பெரிய ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டாங்க, சிவநாடார் மாதிரி எவ்வளவு பெரிய ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டாங்க, எவ்வளவு இன்டெலெக்சுவலான ஆளுகள் இருக்காங்க. இப்போ போல நீ வந்து உன் சமூகத்துல உள்ள மக்களை வந்து இளைஞர்களை வந்து கல்லு இறக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும்னு அந்த தற்கொலை சீமான் பேச்ச கேட்டுக்கிட்டு நீ பேசுறிய, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்காடா? அதுல வேற ஒரு நல்ல படிச்ச மனிதர் வந்து உனக்கு அறிவுரை சொல்லும் போது அதை கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு மனசு கிடையாது. என்னைக்கு வந்து சீமான் வந்து நான் 234 தொகுதியிலையும் நான் தனியா நிக்க போறேன்னு அறிவிச்சாரோ, இந்த லெட்டர் பேடு நாய்கள் பூரா சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு சீட்டுக்காக அவன் கூட உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஜாதியும் தலைவர்களையும் எதுக்குறதுக்காக ஒவ்வொரு லெட்டர் பேடு தலைவர்களை வச்சிருக்கான். இந்த முத்து ரமேஷ் மாதிரி, அதுக்கப்புறம் இந்த கரிகால மல்லர் அந்த கல்யாண சுந்தரம் மாதிரி ஒருத்தன், அதுக்கப்புறம் இப்படி ஒவ்வொரு ஜாதியும் திருமாவளவனை எதுக்குறதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு ஜாதியும் எதுக்குறதுக்காக வளர்த்து விட்டுட்டு இருக்கான் ஒரு மேடையில. உங்களால தனியா கூட்டம் கூட்ட முடியலன்னு அவன் கூட்டத்துல போய் மைக்கை பிடிச்சி பேசிட்டு வரீங்க, அவன் ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பான்ட்டு. ஏன்னா கரிகால மல்லர் உனக்கு என்ன தெரியும்? கல்லை பத்தி என்ன தெரியும்? ஒரு 4 புத்தகத்தை படிச்சிட்டீங்கன்னா நீ உடனே கல்லை பத்தி பெரிய டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நீ வந்து எச்சரிக்கை விடுவே நீ. உடனே அவரை பத்தி என்ன சொல்ற நீ? கல்லுக்கு விரோதம் அப்படின்னா இந்த தமிழ் சமூகத்துக்குமே விரோதமா? ஏண்டா ஒரு கல்லு இறக்குறதுக்கு வந்து நீ தமிழ் சமூகத்துக்கே விரோதி மாதிரி நீ காட்டுறிய, நீ எதுக்காக இதை காட்டுற நீன்னு எனக்கு தெரியாதா எனக்கு? ஏண்டா அவன்கிட்ட போய் ஒரு சீட்டு, சீமான்கிட்ட போய் ஒரு சீட்டு வாங்குறதுக்கு தானே இதை கேட்கற. அவனும் அதிமுக திமுக சீட்டு கொடுக்க மாட்டான், அவன்கிட்ட போய் ஒரு சீட்டை வாங்கிட்டு உட்காந்துடலான்னு உட்காந்துருக்க நீ. அதே மாதிரி ஒரு 4 லெட்டர் பேட் தலைவர்கள் பூரா ஒவ்வொரு ஜாதியிலும் போயிட்டு சொந்த ஜாதியை விட்டு கொடுக்கறதுக்கும் சொந்த ஜாதியை வந்து காட்டி கொடுக்கறதுக்கும் உன்னைய மாதிரி 4 பேரை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க அவங்க. இதுதான் உன்னுடைய அரசியல்னு நினைச்சிட்டு நீ உட்காந்துக்கிட்டு இருக்க. நீ ஏதோ பெரிய இது மாதிரி ஞானி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ பெரிய கருத்தியல் புரட்சியாளர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ டாக்டர் பழைய அறிக்கை. நீ எங்க இருந்து வந்த அதை முதல்ல சொல்லு. நீ புதிய தமிழகத்துல இந்த சமுதாயத்தை ஏமாத்துறதுக்காக வந்த, நீ முதல்ல சமுதாயத்தை ஏமாத்தி திங்கிறதுக்காக வந்த. புதிய தமிழகத்துல அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. நேர்மையா பயணிக்கணும்னு சொன்னதுனால நீ வெளியில போயிட்ட. அதுக்கப்புறம் மறவர் மல்லர் ஒற்றுமையா பேசின. அந்த தினேஷ் கூட பாவம் அந்த மூவேந்திர மீடியா கூட அவன் தான் உன்னை வளர்த்து விட்டான். அந்த பையன் கூட சேர்ந்து நீ வந்து மல்லர் மறவர் ஒற்றுமையா பேசின. அவன் விரட்டி விட்டான் உன்னைய. மல்லர் மறவர் ஒற்றுமையை நீ எல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம், உன்னைய வச்சுலாம் ஒன்றும் ஆக போறதில்லை. உடனே அவங்கள எதுக்க ஆரம்பிச்ச. உன்னையால பாதி பிரச்சனை திருப்பி பழைய மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பிச்சிச்சு. தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் மறவர்களுக்கும் திருப்பி உன்னைய மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அது ராம்நாடு வரைக்கும் உன் பிரச்சனைகள் போய் தீர்ந்துச்சு. ஏன்னா இப்ப சீமானுக்கு இவ்வளவு தூரம் நீ ஜால்ரா போட்டுக்கிட்டு அலையிறிய, சீமானே கதின்னு சொல்லி கிடந்த இருந்த செந்தில் மல்லர் என்ன செஞ்சாங்க? ஒரு தமிழ் சமூகத்துல பிரச்சனை வரும்போது என்ன செய்யணும்? ஒரு சீமானை என்ன செய்யணும்? இந்த பிரச்சனையை தீர்த்துறதுக்கு வழியை பார்க்கணுமா? அழகா செந்தில் மல்லரை கலட்டி விட்டுட்டு தடையை மீறி அங்க போய் பசும்பொன்ல போய் மாலையை போட்டு வரும். அதே நிலைமை தானே உனக்கும்.
நீ எண்ணி வச்சுக்கடா, அதே நிலைமை தாண்டா உனக்கு. இங்க உட்காந்துக்கிட்டு நீ வந்து டாக்டரை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவ்வளவு தைரியமா நீ விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துருக்க. நாளைக்கு ஏண்டா இதே அவன் நாளைக்கு என்ன சொல்லுவான் தெரியுமா சீமானு? அந்த காலத்துல சேர சோழ பாண்டியர்கள் வந்து நாங்க வந்து அந்த புறத்துல வந்து எங்களுடைய முன்னோர்கள் வந்து அந்த புறத்துல வந்து பல பெண்களோட உல்லாசமா இருந்தாங்கம்மா. அடுத்தது அதுக்காக வந்து பாம்பேல வந்து விபச்சாரம் வந்து லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனால தமிழகத்திலையும் கொடுக்கணும், லைசன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லுவான். அதையும் கேட்டுக்கிட்டு நீங்களாம் அந்த மாமா பயலுக்கு பூரா அவனுக்கு அதையும் ஜால்ரா போட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. இதுல வேற பேர் கல்லு நல்லுசாமியா, கல்லு நல்லுசாமி, கல்லு இயக்கமா. நாளைக்கு வந்து அவன் என்ன சொல்லுவான், நாளைக்கு பெண்களை வந்து பாம்பேல இருந்து இங்க நான் இறக்குறேன், விபச்சாரத்தையும் தமிழக தொழிலா மாத்தணும், தமிழக அரசாங்கம் ஒரு அதிகாரப்பூர்வ தொழிலா மாத்தணும், அதுக்கு நீ சரியும் பண்ணி. ஒரு பெண்களுக்கு தேவையான ஒரு திட்டம் கிடையாது உனக்கு, பெண்களுக்கு எதிர்ப்பான ஒரு திட்டம், அந்த இளைஞர்களை வீணாக்குற திட்டம். இந்த மாதிரி தற்கொலை நாய்களை நீங்க வந்து பின்பற்றி பின்பற்றி நாசமா தான் போக போறீங்க. இந்த நாடு நாசமா போகுது. நாளைக்கு வந்து இதே கல்லு நல்லுசாமி என்ன பண்ணுவாரு, விபச்சாரத்தை அறிவிக்கணும் சீமான் சொல்லி விட்டார், அதனால நாங்க வந்து என்னுடைய பேர் இனிமேல் மாமா நல்லுசாமி, என் இயக்கம் பேர் மாமா இயக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 10 கோடி ரூபாய் விபச்சாரம் தவறான தொழில் கிடையாது, எங்க முன்னோர்களுடைய தொழில், அதனால வந்து இதை வந்து அரசாங்கம் வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், இதை நிரூபித்து விட்டால் பெண்களோட உல்லாசமாக இருப்பது வந்து தவறு என்று நிரூபித்து விட்டால் 10 கோடின்னு அறிவிப்பான். அவன் ஒரு முட்டா பெரிய மனுஷன் தானே நீ, ஏண்டா நல்லுசாமி நீ ஒரு பெரிய மனுஷன் தானே, சின்ன பிள்ளைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் கல்லு கொடுத்து பரிசோதனை பண்ணணுன்றியா நீ எல்லாம் மனுஷ பயலா நீ எல்லாம்? ஒரு கல்லு மோசமான ஒரு விஷயம்னு சொன்னா உற்ற வேண்டியது. நாட்டுல இல்லாத பிரச்சனையாடா இவ்வளவு பிரச்சனை இல்லாத பிரச்சனையா நீ இந்த பிரச்சனைக்கு போராடி தீர்வு வாங்கி தரப்போற? நீ கல்லு வந்து நீ கல்லு வந்து உணவுப் பொருள்னு சொல்றிய, நீ வந்து உனக்கு நான் ஒரு சவால் விடுறேன், நீ வந்து 4 டம்ளர் கல்லு குடிச்சிட்டு 4 நிமிஷம் ஸ்டெடியா ஆடாம நில்லு, உனக்கு வந்து நான் 10 கோடிலாம் தர முடியாது, அவ்வளவு வசதி கிடையாது. சீமான் உனக்கு கொடுத்த 10,000 ரூபாய் கூட ஒரு 2,000 ரூபாய் போட்டு தரேன், நீ மட்டும் ஸ்டெடியா நின்று அதுக்கப்புறம் கல்லை பத்தி நம்ம பேசுவோம். நீ கல்லை நீங்க மட்டும் சீமான் மட்டும் தடையை மீறி நீ கல்லை இறக்கி பாரு, இறக்குன பானையை நாங்க கல் பானையை கல்லால் அடிக்கிற போராட்டம் புதிய தமிழ் இளைஞர்கள் பண்றோமா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ எப்படி இறக்குற நாங்களும் பார்த்தோம். வணக்கம்.